வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் அப்படின்றது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கருத்து கணிப்புகளை பற்றி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இப்போதானே கருத்து கணிப்பு முடிச்சீங்க, அதுக்குள்ளேயே அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா என்ன பண்றது, அடுத்தடுத்த எலெக்ஷன் காத்துக்கிட்டு இருக்கு. இது முடிஞ்ச உடனே கூட இன்னொரு ஒரு அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இன்னொரு ஒரு எலெக்ஷன் வரப்போகுது. எந்த எலெக்ஷன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்துல ஏற்கனவே பல்வேறு விதமான தேர்தல்கள் அடுத்தடுத்து நடந்திருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையிலே பொன்முடி சாரி பொன்முடின்ற பாருங்க, பொன்முடியை வெயிட்டிங் லிஸ்ட் இருக்காரு. செந்தில் பாலாஜி தொகுதியில தேர்தல் வரலாம். ஏன்னா அவர் செந்தில் பாலாஜி எம்எல்ஏவாக தொடர்ந்தாலும் கூட அவருடைய தொகுதிகளில் பணிகள் அப்படின்றது ஒட்டுமொத்தமாக முடக்கப்பட்டிருக்கிறது. ஒரு எம்பி ஒரு எம்எல்ஏ முக்கியமான போஸ்டிங்ல இருக்கும்போது அவரை தூக்கி போய் உள்ள வச்சுட்டாங்க. அந்த தொகுதி யார் பார்த்துப்பா? செய்ய மாட்டாங்க, அது வேற விஷயம் தான். பட் இருந்தாலும் ஒன்று ரெண்டாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் கூட ஒரு எம்எல்ஏ வேணும், ஒரு கேள்வி கேட்குறாலும் இந்த தொகுதியோட எம்எல்ஏ யாருன்னு வேணும்ல. ஸோ அதனால விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் முடிந்தவுடன் அடுத்த ஆறு மாதத்திற்குள்ளாக நம்முடைய அரவக்குறிச்சி தேர்தலும் வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அரவக்குறிச்சி ரொம்பவே வந்து ஒரு மேஜிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய கருத்து கணிப்பு முடிவுகளில் திமுக அங்கு ஒரு பாயிண்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ்ல முந்த வாய்ப்பு. ஏன்னா அந்த தொகுதியில அந்த மாவட்டத்துல பாமகவுடைய பலம் அதிகம். அதனால தான் நான் தம்ப்லைன்ல அதிமுகவே வைக்கல. ஏன்னா அதிமுக அங்க மூணாவது இடம் தான், பாமக அங்க ரெண்டாவது இடம் வருவாங்கன்னா காரணம் நிறைய இருக்கு. ஓகேங்களா, நிறைய இருக்கு. இதை பத்தி நான் அடுத்தடுத்து ஒரு ஒரு சேனல்லையுமே ஒரு ஒரு கருத்து கணிப்புகள் வந்து இருக்கு. ஸோ அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து நம்ம ஏ டு Z வந்து பார்க்க போறோம். ஆனால் ஒன்று தெரிஞ்சிருச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட்ட ரெண்டு வருஷத்துல போட்டியிட்ட ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஸோ அதனால இந்த மூணாவது முறை போட்டியிட்டு வெற்றியை பெறக்கூடிய நபரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரெண்டு பேருமே உடல்நிலை காரணமாக ஒரே இதுவால வந்து இறந்துட்டாங்க. ஸோ அதனால வந்து இந்த தொகுதி மக்கள் இந்த முறை யாரை தேர்ந்தெடுக்க போறாங்க? ஃபர்ஸ்ட் டைம் வந்து அதிமுகவை தேர்ந்தெடுத்தாங்க, அதற்கு பிறகு திமுகவை தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப மறுபடியும் திமுகவை தேர்ந்தெடுக்க போறாங்களா, பாட்டாளி மக்கள் கட்சியை தேர்ந்தெடுக்க போறாங்களா? வேட்பாளரை முன்கூட்டியே அறிவித்ததுல மிக முக்கியமான எல்லா விதமான விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா பண்ணியிருக்கிறாங்க திமுக. இந்த ஒரு சூழ்நிலையில தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் நம்முடைய சேனல்லையே பிரத்யேகமாக வந்து வெளியிடலாம். ஒப்பீனியன் போல், எக்ஸிட் போல்னு சொல்லிட்டு இந்த ஒரு தொகுதி தானே இதுக்கு ஓவர் பில்டப்பான்னு சொல்லிட்டு இங்கே ஆளுங்கட்சி தான் வெற்றியை பெறும். அதுதான் உண்மை. என்னதான் கடுமையான அப்படி மட்டும் எதிர்கட்சியோ இல்லை வேற எதனா ஒரு கட்சி வெற்றியை பெற்று விட்டது என்றால் அது திமுகவிற்கு மிகப்பெரிய அசிங்கம். ஸோ அதனால தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து.